Hi hello friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான வீடியோ தாங்க. பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு யாருமே இது வரைக்கும் சொல்லாத ஒரு ஏழே ஏழு ட்ரிக்கு தான். அதை ட்ரிக்குன்னு சொல்கிறதா இல்லை சூப்பரான ஐடியான்னு சொல்கிறதான்னு தெரில. ஆனால் இந்த ஏழையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக நீங்களே மிச்சப்படுத்த வேண்டாம்னு நினச்சாலும் பணம் உங்ககிட்ட மிச்சம் மீதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ட்ரிக்காக பார்க்கலாமா? இது நம்மளோட சூப்பரான ஐடியா. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னென்னா உடனடி மாற்ற விதி. என்னக்கா விதி அது இதுன்னு சயின்ஸ் ரிலேட்டடாக கொண்டு வரீங்கன்னு நினைக்காதீங்க. நம்மளோட சேமிப்பில் இது ஒரு விதி. என்ன விதினா உடனடி மாற்ற விதி. இப்போ இன்றைக்கி காலையில் எனக்கு வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கடையில் போய் ஒரு ஜூஸோ இல்லைன்னா ஒரு டீயோ ஏதோ ஒன்று குடிக்கணும்னு தோணுது. ஆனால் நான் அது வரை நினச்சிட்டு கடை கிட்ட போன உடனே எனக்கு வந்து குடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மூடு வந்தாச்சு. அப்போ வந்து இப்போ எனக்கு பத்து ரூபாய் லாபமாக இருக்குது. என்னோடய செலவு இப்போ வந்து செலவாகலை, பாக்கெட்டில் அந்த பணம் பத்திரமா இருக்குது. அப்படிப்பட்ட டைமில் நம்ம எந்த பொருளை வாங்கணும்னு நினச்சி அதை வாங்காண்டான்னு நம்ம முடிவெடுத்துட்டோமோ அந்த பொருளுக்கான ரூபாயை அப்படியே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுற வேண்டியதுதான். ஜிபேல இருந்துச்சு அப்படின்னா அந்த காசு அப்படியே பத்திரமா இருக்கட்டும். அதுக்கு பேர் தான் என்னது? உடனடி மாற்ற விதி. உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு செலவாகிறதுக்கு முன்னாடி எங்கே மாற்றிடணும்? உங்களோட வங்கி கணக்குக்கு நீங்கள் மாற்றிடுங்க. இதனால என்ன பலன் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்களே சேமிக்கலை, ஆனால் உங்ககிட்ட சேமிப்பு பத்து ரூபாயோ ஒரு ரூபாயோ, நம்ம உழைச்ச காசு அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் நமக்கு அது பெரிய சொர்க்கம்தான். நம்ம வந்து சேமிக்கவே இல்லை. ஆனால் ஒரு டீ குடிக்காததுனால அந்த இருபது ரூபா இப்போ தானாகவே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் சேமிப்பாக விழுந்தாச்சு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அவுட்புட் என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து அந்த செலவை வந்து தவிர்த்திருக்கோம் பார்த்துருக்கீங்களா? சரி அப்பா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு செலவை வந்து கட்டுப்படுத்திட்டோம். அந்த செலவு இல்லாமல் நமக்கு ஒரு இருபது ரூபா நம்மளோட அக்கௌண்ட்டில் சேமிப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு முழு திருப்தி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அது வந்து அந்த ஒரு சேமிப்பில் ஈடுபடுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த திருப்தின்னா என்னன்னு தெரியும். ரொம்ப செலவாளியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பொருந்தாது. ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக சேமிங்க சேமிங்கன்னு சொல்லுவேன். பணம் எப்படி சேமிக்கணும், தங்கம் எப்படி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் என்னோடய வீடியோ வந்து பிடிக்கும், சரியா? அதனால் முடிஞ்சவரை நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு டீ குடிக்கணும், வெளியில் கடைக்கு போகணும் அப்படின்னா பத்து ரூபாய் டீலேருந்து நம்ம தினமும் செலவழிக்கக்கூடிய ஒரு நூறுரூபா பொருள் வரையோ ஆயிரரூபா பொருள் வரையோ ஒரு நிமிஷம் நம்ம வந்து யோசித்து பார்த்துட்டு வாங்கலாம். இது வந்து இப்போ நமக்கு தேவையா, அத்தியாவசிய தேவையா இல்லை அனாவசிய தேவையா அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சுட்டு நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. உடனடி மாற்ற விதி பிடிச்சிருக்கா? ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு போகலாமா?
ரெண்டாவது விதி ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரே வாரத்தின் விதி. ஒரே வாரம் அப்படின்னா என்னன்னு நினைப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம க கடைக்கு போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அவங்க வந்து தினமும் இப்போ இன்றைக்கி சாப்பாட்டுக்கு அரிசி வேணும்னா இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கு தினமும் சாயந்தரம் போவாங்க. ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தினமும் நூறுரூபா எடுத்துகிட்டு போய் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு அரிசி வாங்குறதுக்கே நீங்கள் வந்து நூறு நூறுரூபா எடுத்துகிட்டு போய் மூவாயிரரூபா ஆகுது. அதே அரிசியை நீங்கள் மொத்தமாக இருபத்தஞ்சு கிலோ பையரிசி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவாவில் உங்கள் வீட்டில் இருபத்தஞ்சு கிலோ பையரிசி இருக்கும். ஒரு மாதம் மிச்சம் மீதி அவங்க வீட்டில் அரிசி இருக்கும். இது வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நூறுரூபா ஆகுமான்னு கேட்டால் கிடையாது தான். ஆனால் நம்ம வந்து கடைக்கு போனால் அரிசி மட்டுமா வாங்கிட்டு வருவோம்? நம்ம கடைக்கு போகிறத பார்த்துட்டே வீட்டில் இருக்க பிள்ளைங்க சொல்லுவாங்க, அம்மா எனக்கு அது வாங்கிட்டு வாங்க, அம்மா மிச்சர் வாங்கிட்டு வாங்க, அம்மா சிப்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அதனால நம்ம வந்து ஐம்பது ரூபா கொண்டு போகிற அரிசி செலவுக்கு நூறுரூபா நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறோம். இந்த பழக்கம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிட்டு ஒரே வாரத்தின் விதியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து அரிசியாக இருக்கலாம், மளிகை பொருளாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம். எது வாங்கினாலும் நீங்கள் வந்து காய்கறி வாங்குறதா இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு தேவையான, ரொம்ப நாளைக்கு வேண்டாம், ஒரு ஏழு நாளைக்கு தேவையான காய்கறியை வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நாம் கடைக்கு அடிக்கடி போகிறதுனால ஒரு அத்தியாவசியம், அதாவது நமக்கு தேவையே இல்லாத பொருளையும் நம்ம சில நேரம் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ தினமும் போகிறோம், வீட்டில் ஏற்கனவே புளி உளுந்து எல்லாமே இருக்கும். ஆனால் கடையில் பார்த்த உடனே நம்ம மனசு என்ன சொல்லும், வீட்டில் ஒருவேளை புளி இல்லையோ, உப்பு இல்லையோ, கல் உப்பு இல்லையோ, தூள் உப்பு இல்லையோ, சன்ரைஸ் இல்லையோ அப்படின்னு வீட்டில் இருக்கிற பொருளையே நம்ம மனசு நம்மக்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லி தந்து எக்ஸ்ட்ரா செலவாக தான் இருக்கும். அதே நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் போங்க போகும்போதே கையில் ஒரு லிஸ்ட்டு எழுதிட்டு வீட்டில் என்னென்ன இருக்குது இல்லைன்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு பார்த்து போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பாதி மடங்கு ரூபாய் வந்து மிச்சம் மீதியாக உங்களுக்கு லாபமாக இருக்கும். இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது விதிக்குள்ளே போகலாமா? மாதாந்திர ரத்து. இது என்ன மாதாந்திர ரத்து அப்படின்னு நினைப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளோட நம்ம வந்து பேங்க்கில் வந்து ஒரு லோன் எடுத்திருந்தாலோ, இல்லை நம்ம பேங்க்கு வந்து வட்டி கட்டுற மாதிரி இருந்தாலோ, ஏதோ ஒன்று இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். நம்ம யாருக்காவது அதில் வந்து அதிகமாக வட்டி கொடுத்துருக்கோம், கொடுத்து முடிச்சிருப்போம், இல்லை அங்கேருந்து மறுபடி நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்திருக்கும், இந்த மாதத்துக்கான வட்டி அமௌண்ட் இவ்வளோ வந்திருக்கு கட்டுங்க, லோன் அமௌண்ட் இவ்வளோ வந்திருக்கு கட்டுங்க அப்படின்னு வந்திருக்கோம். ஆனால் நம்ம ஏற்கனவே அந்த லோனை செட்டில் பண்ணி முடிச்சிருப்போம். கவனக்குறைவில் அவங்களும் மெசேஜ் நமக்கு அனுப்பியிருப்பாங்க. நம்மளும் ஐயோ மெசேஜ் வந்துட்டு அப்போ வட்டி இன்னும் கட்ட வேண்டியது இருக்கோ அப்படின்னு தெரியாதனமாக ஒரு ஐயாயிரம் ரூபாயை வட்டிக்கு கட்டிடுவோம். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மா மாதமும் அந்த மொதல் தேதி அன்னைக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே இருங்க. அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வந்து வட்டி கட்டியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பார்த்துட்டு நம்ம வந்து கட்டி முடிச்சாச்சு.
இப்போ நமக்கு அந்த லோன் அக்கௌண்ட்டு தேவையில்ல, நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது நம்ம பயன்படுத்தாத நேரத்தில், இல்லை எனக்கு தேவைப்படாத நேரத்தில் சப்ஸ்கிரிப்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே ரத்து பண்ணி வச்சுருங்க, சரியா? க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இதனால என்ன பலன் அப்படின்னா, நம்ம மறந்து விட்ட, அதாவது நான் வந்து லோன் கட்டக்கூடிய, இல்லை நான் லோன் கட்டி முடிச்சிட்டேன் இனிமேல் கட்ட வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அது நம்ம கையை விட்டு வெளியில் போகாமல் இருக்கும். எல்லாம் நம்மளோட ஒரு சின்ன கவனக்குறைவால் மட்டும்தான். இது வந்து எனக்கெலாம் தேவைப்படாது. ஏன்னா பேங்க்கில் வந்து பெரிய அளவில் லோனு சப்ஸ்கிரிப்ஷன் எதுவுமே என் என்ன எனக்கு வந்து கிடையாது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக மாதம் பிறந்தோடனே ஒன்றாந்தேதி அதுவுமா பேங்க் அக்கௌண்ட்டை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. நாலாவது விதிக்குள்ளே போகலாமா? நாலாவது விதி பார்த்தீங்க அப்படின்னா நாணயங்களோட விதி. நாணயம்னா என்னது? நம்ம கையில் இருக்கக்கூடிய சில்லறை காசு தான். சில்லறை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்றைக்குமே சீப்பாக நினைக்கக்கூடாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், கடைக்கு போங்க, ஒரு ஆயிரரூபா கொண்டு போனீங்க அப்படின்னா ஆயிரரூபாயும் செலவழிச்சிட்டு வராதிங்க. கடைக்கு எப்படி ரூபாய் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி வீட்டுக்கும் அதே ரூபாயை மீதி கொண்டு வரணும். ஐநூறுரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு ஐநூறுரூபா வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. அப்படி இல்லையா கடையிலேருந்து சில்லறை காசு கொடுப்பாங்க, அதை அந்த கடையிலேயே சாக்லேட் வாங்கினேன் ஸ்நாக்ஸ் வாங்கினேன்னு அதில் செலவழிச்சிடாதீங்க. சில்லறை காசு கண்டிப்பாக நமக்கு ஒரு அவசரமான காலகட்டத்தில் ஒரு உதவக்கூடிய பெரிய அமௌண்ட்டு தான் என்னது இந்த சில்லறை காசு. முக்கியமாக நம்ம அப்பாவோட சட்டப்பையிலையோ நம்ம ஹஸ்பண்டோட பேக்கெட்லேயோ சில்லறை காசு இருந்துச்சு, அவங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நம்ம அதை எடுத்து பத்திரமா ஒரு அழகான கிண்ணத்தில் போட்டு இல்லை அழகான டப்பாவில் போட்டு சேவ் பண்ணி வைக்கலாம். முதல்ல வந்து நம்ம இன்றைக்கி ஒரு பத்து ரூபா போடுவோம், பத்து நாள் நம்ம இதே மாதிரி பத்து பத்து ரூபா காயின் தூக்கி போட்டுட்டு இருக்கும்போது அதுலேயே நூறுரூபா சேர்ந்துரும். அந்த நூறுரூபா நமக்கு எப்போ தெரியுமா உதவும்? இந்த சம்பள பைசா போடாமல் மாத கடைசியில் சோறுக்கே வழி இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த நூறுரூபா நமக்கு ஒரு நாள் மீன்கடை செலவுக்கு உதவும், ஒரு நாள் மார்க்கெட் செலவுக்கு உதவும். அப்படியே வேண்டாங்க, நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்காவது கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சிறு துளி தான் பெருவெள்ளம். பார்க்குறதுக்கு தான் சில்லறை காயின் மாதிரி இருக்கும். சேர்த்துக்கிட்டே வரும்போது அது ஒரு நாள் ஒரு பெரிய உதவிக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால சில்லறை காசை முடிஞ்சவரை சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அஞ்சாவது விதிக்குள்ளே போகலாமா? பத்து வினாடி பரிசோதனைங்க. பத்து வினாடின்னு என்னது? செகண்டு. நம்ம கையில் சொடக்கடிப்போம் பார்த்தீங்களா, அந்த செகண்டு தான். இது யாருக்காக அப்படின்னா ஆன்லைனில் அடிக்ட் ஆகியிருப்போம் பார்த்தீங்களா, மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, தினமும் ஏதாச்சும் ஒரு பொருளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு அந்த டெக்கார் ஐட்டம் வாங்கினேன், இந்த துணிமணியை வாங்கினேன், ஏதோ ஒன்று மீஷோவில் கனெக்டடாக கனெக்டட்லேயே இருப்பாங்க. வாங்காதீங்கன்னு சொல்லலை, ஒரு மாதத்தில் ஒரு பொருள் ரெண்டு பொருள் வாங்கலாம். தினமும் ஆர்ட்ரு போடுறீங்களே, நாம் வந்து உழைக்கலை, கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நம்மளோட புருஷனோட வருமானத்தை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், சரியா? நம்ம வந்து சும்மா இருந்துக்கிட்டு நமக்கு வலின்னா என்னென்னு தெரியாது, உழைப்புன்னா என்னென்னு தெரியாது, பணத்தோட அருமை தெரியலை. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கண்ட கண்ட ஆன்லைனில் சும்மா தேவையில்லாத பொருட்களை போட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இனிமேல் நீங்கள் வந்து ஒரு பொருள் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அது அமேசான், ஸ்விக்கி, வீட்டில் சமைக்க வருத்தப்பட்டு ஸ்விக்கி, சொமேட்டோ அப்படிங்கிற பொ அப்படிங்கிற ஆப்லலாம் சும்மா சாப்பாட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய காலத்தில் தான் இப்போ இருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஒரு துணி ஆர்டர் போடுறோம், துணியோட அமௌண்ட்டு ரெண்டாயிரரூபான்னு வைங்க. ஒரு ரெண்டு செகண்டுங்க நீங்கள் வந்து தாராளமாக யோசிச்சு பாருங்கள். அந்த பொருளை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கார்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. கார்ட் ஆட் டு கார்ட்டுன்னு கொடுத்து வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக நம்மளோட மனநிலை மாறும். இந்த துணி இப்போ நமக்கு தேவையா, ரெண்டாயிரரூவா கொடுத்து இந்த துணியை வாங்கணுமா அப்படின்னு யோசிப்போம் பாருங்க. அப்போவே நம்ம வந்து ஒரு சைடு பின் வாங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். எதையுமே பார்த்த உடனே எனக்கு இதுதான் வேணும், இது எனக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பிடக்கூடாது. ஒரு நாள் மட்டும் டைம் கொடுத்து பாருங்கள், அந்த துணி எங்கேயும் போகாது, அங்கேயே தான் இருக்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இருக்க மனநிலை இன்றைக்கி இருக்குமான்னு கேட்டால் நம்மக்கிட்ட இருக்காது. இன்றைக்கி இருக்க மைண்டு நாளைக்கு வந்து அப்படியே மாறி போய் இருக்கும். அப்போ நம்ம இதை விட சூப்பராக ஒரு துணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்மளோட வருமானத்துக்கு உள்ளே எடுக்கலாம் அப்படின்னு நம்ம மனசே நமக்கு சொல்லித்தரும். அதனால் இனிமேல் ஆன்லைன்லேயே நீங்கள் எந்த பொருளை ஆர்டர் போடுறதா இருந்தாலும் ஒரு பத்து செகண்ட் வந்து உங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் மைண்டுக்கு ஒரு பரிசோதனையை கொடுத்து பாருங்கள். கையில் உங்கள் கையில் ரெண்டாயிரரூபா மிச்சம் மீதியாக இருக்கும். ஆறாவது விதியை பார்க்கலாமா? பரிசு பணத்தை முதலீடு பண்ணுங்க. அது என்ன பரிசு பணம்னு நினைப்பீங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாண வீடு, ஒரு பால் காய்ப்பு வீடு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், நம்ம பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே ஏதோ ஒன்று எடுக்கிறோம். இப்போ இருக்க காலத்தில் எல்லாருமே வந்தால் கண்டிப்பாக கோல்டு கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா மொய் பணம் வரும், ஏதோ ஒன்று. அது அந்தந்த ஃபங்க்ஷனை பொறுத்து வரும். அந்த பணத்தை அப்படியே எடுத்து அந்த ஃபங்க்ஷன் நடத்தின செலவுகளுக்கு நம்ம பண்ணக்கூடாது. அந்த ஃபங்க்ஷன் நடத்தின செலவு நம்மளோட சொந்த பணமாக இருக்கணும். மொய் பார்த்துருக்கீங்களா? இப்போ வந்து எல்லாருமே இந்த காலத்தில் குறைஞ்ச மொய் தான் ஒரு ஐநூறுரூபா எழுதுறாங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா மொய் பிரிஞ்சிருக்குன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாயா அப்படியே கொண்டு தங்க நகை வாங்கிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம பிள்ளைங்க பேரில் பேங்கில் ஒரு டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுருக்கலாம். இதால் என்ன பலன் நினைப்போம்? நம்ம பிள்ளைக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடி இருக்கோம். நம்ம பிள்ளை வளர்ந்து ஒரு காலேஜெல்லாம் படிக்க போகும்போது அந்த பணம் ஒன்றுக்கு மூணு மடங்காக வட்டி ஏறி போய் அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பிள்ளைங்க வளர வளர அவங்களுக்குன்னு போட்ட அந்த டெபாசிட்டும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு அதிவேக அசுர வளர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இனிமேல் நீங்களும் ஃபங்க்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய மொய்ப்பணம், பிள்ளைங்களுக்குன்னு பிரிஞ்ச அந்த தங்க நகைகள் எல்லாத்தையுமே எப்படி ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக மாற்றலாம் அப்படின்னு யோசிங்க, சரியா? கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது ட்ரிக் என்னென்னா சம்பள நாள். இது வந்து ஒரே லைனில் சொல்லிடுறேன். சம்பள நாள் அப்படின்னு டல்லாக சொல்லாதீங்க. சம்பளம் வந்த அன்னைக்கு அது என்னோட சேவிங்ஸ் டே, என்னோட சேமிப்பு நாள், என்னோட முதலீட்டு நாள் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அந்த நாள் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சம்பளம் வந்த உடனே இன்றைக்கி எவ்வளோ செலவாயிருக்கு, யார் யாருக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் செலவு நாள்னு யோசிக்காதீங்க. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையாக இருக்கட்டும். நான் வாழுங்கள் நலமுடனும் வளமுடனும். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.